வணக்கம் நண்பர்களே, Doctors Desk பாட்காஸ்டுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நான் பாலா, ஆரோக்கிய வாழ்வை விரும்பும் உங்களின் ஒருவன். ஆரோக்கியம் தொடர்பான நிபுணர்களின் தகவல்களை பகிரும் உங்கள் விருப்பமான இடம் இதுதான். இன்று பல ஐடி தொழிலாளர்களை பாதிக்கும் ஒரு முக்கிய பிரச்சினை முதுகுத்தண்டு குறைபாடுகள் பற்றி பேசப்போகிறோம். இதற்காக நம்முடன் இன்று இணைந்திருக்கிறார் பிரபல எலும்பு மருத்துவர் டாக்டர் நரேஷ். வணக்கம் டாக்டர்.
நன்றி பாலா. ஐடி பணியாளர்கள் எதிர்கொள்ளும் முதுகுத்தண்டு கோளாறுகள் மற்றும் அவற்றை எவ்வாறு கையாளவும் தடுக்கவும் முடியும் என்பது பற்றி பேச நான் இங்கு வந்திருப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
டாக்டர், முதுகுத்தண்டு குறைபாடுகள் ஐடி ஊழியர்களிடையே இவ்வளவு அதிகமாக காணப்படுவதற்கு காரணம் என்ன?
இருக்கையில் நீண்ட நேரம் உட்கார்ந்திருப்பது, சரியான உட்காராத நிலை, உடல் உழைப்பு இல்லாமை ஆகியவை முக்கிய காரணங்கள். இந்த ஐடி ஊழியர்கள் பெரும்பாலும் ஓய்வு நேரம் இல்லாமல் நீண்ட நேரம் வேலை செய்கிறார்கள். மீண்டும் மீண்டும் ஏற்படும் உடல் சுமை மற்றும் தொடர்ச்சியான திரை கவனம் இந்த பிரச்சனையை மேலும் தீவிரமாக்குகின்றன. காலப்போக்கில் இந்த பழக்கங்கள் கழுத்துப் பகுதியில், குறிப்பாக கழுத்துப் பகுதியில் உள்ள முதுகெலும்புகளில் ஏற்படும் அசௌகரியம் அல்லது வலி மற்றும் கீழ் முதுகில், குறிப்பாக இடுப்பு முதுகுத்தண்டை பாதிக்கும் பிரச்சினைகள் போன்ற நிலைகளுக்கு வழிவகுக்கின்றன.
ஐடி ஊழியர்களுக்கு பொதுவாக காணப்படும் முதுகுத்தண்டு பிரச்சினைகள் என்ன டாக்டர்?
பொதுவான எலும்பு தொடர்பான பிரச்சினைகளில் முதுகு தண்டு வடத்தில் உள்ள டிஸ்குகள் சேதமடைவது, கழுத்து முதுகெலும்பு பிரச்சினை மற்றும் நாள்பட்ட முதுகு வலி ஆகியவை அடங்கும். பலர் சியாட்டிகா எனப்படும் ஆரோக்கிய குறைவை அனுபவிக்கிறார்கள். இது நரம்பு வலி கீழ் முதுகு பகுதியில் ஆரம்பித்து ஒன்று அல்லது இரண்டு கால்களிலும் பரவுகிறது. பணிபுரியும் இடங்களில் தவறான உட்காரும் முறை அல்லது இருக்கை வடிவமைப்பின் காரணமாக கழுத்து பிடிப்பு மற்றும் தோளில் வலி பொதுவாக காணப்படுகிறது. இந்த சிக்கல்கள் அவர்களது தினசரி வேலைகளையும் வாழ்க்கை தரத்தையும் கணிசமாக பாதிக்கும்.
டாக்டர், முதுகுத்தண்டு பிரச்சினைகளின் ஆரம்ப அறிகுறிகளாக ஐடி வல்லுநர்கள் தங்கள் ஆரோக்கியத்தில் என்ன அறிகுறிகளை கவனிக்க வேண்டும்?
ஐடி ஊழியர்களுக்கு, குறிப்பாக அவர்களது நீண்ட வேலை நேரத்திற்குப் பிறகு, அவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் தொடர்ந்து முதுகு அல்லது கழுத்து வலி ஒரு பெரிய பிரச்சனையாக உள்ளது. ஐடி ஊழியர்கள் தங்கள் உடலில் உணர்வின்மை அல்லது கை அல்லது கால்களில் கூச்ச உணர்வு போன்றவற்றை உணர்ந்தால் அலட்சியம் செய்யக்கூடாது. நேராக நிற்பதில் அல்லது குனிவதில் சிரமம் போன்றவை பிரச்சனையின் ஆரம்ப கட்டமாகும். நிலைமை மோசமடைவதை தவிர்க்க அவர்கள் முன்கூட்டியே மருத்துவரை அணுகுவது மிகவும் நல்லது.
ஐடி பணியாளர்கள் தங்கள் முதுகெலும்புகளை உடல்நல பிரச்சினைகளில் இருந்து பாதுகாக்க என்ன பணி சூழல் தீர்வுகளை பின்பற்றலாம் டாக்டர்?
IT ஊழியர்கள் அவர்களது அலுவலக இருக்கை கீழ் முதுகுக்கு கூடுதல் ஆதரவுடன் இருக்க வேண்டும் மற்றும் அவர்கள் சரியான முதுகெலும்பு சீரமைப்பு இருக்கை ஆதரவுடன் இருக்க வேண்டும். மேலும் அவர்கள் நாற்காலியில் அமர்ந்திருக்கும் போது கம்ப்யூட்டர் திரையை கண் மட்டத்தில் வைத்திருப்பது மிகவும் முக்கியம். மற்றும் ஐடி ஊழியர்களின் முழங்கைகள் 90 டிகிரி கோணத்தில் இருக்கும்படி கம்ப்யூட்டர் கீபோர்ட் மற்றும் மவுஸை வைக்க வேண்டும். அவர்கள் அலுவலகத்தில் பணிபுரியும் போது முடிந்தால் ஒவ்வொரு 30 அல்லது 40 நிமிடங்களுக்கு ஒருமுறை நின்று உட்கார்ந்து கொள்ள வேண்டும். ஐடி ஊழியர்கள் கம்ப்யூட்டரில் பணிபுரியும் போது அவர்கள் தங்களின் உட்காரும் தோரணையை சரிசெய்து அவர்கள் உடலில் ஏற்படும் தசை மற்றும் எலும்பு அழுத்தத்தை குறைக்க சரியாக வடிவமைக்கப்பட்ட இருக்கையில் அமர்ந்து வேலை நேரத்தில் சிறிது ஓய்வு எடுத்து வேலை செய்வது மூலம் அவர்கள் தங்களின் நீண்ட கால உடல்நல பாதிப்புகளை தடுக்கலாம்.
முதுகெலும்பு கோளாறுகளை தடுக்க நீங்கள் பரிந்துரைக்கும் பயிற்சிகள் ஏதேனும் உள்ளதா டாக்டர்?
IT ஊழியர்களுக்கு கழுத்து சுழற்சி, தோள் சுழற்சி, முதுகு திருப்புதல் போன்ற எளிய பயிற்சிகள் உதவியாக இருக்கும். தண்டுவட வலிமையை அதிகரிக்கும் பயிற்சி அவர்களது முதுகுத்தண்டின் நிலைத்தன்மையை மேம்படுத்த உதவும். ஐடி ஊழியர்கள் அவர்களின் முன்கைகள் மற்றும் கால் விரல்களால் பிளாங்க் உடற்பயிற்சியை முயற்சி செய்யலாம். இது அவர்களின் முக்கிய தசைகளை வலுப்படுத்த உதவும். தினசரி நடைபயிற்சி அல்லது யோகா பயிற்சி அவர்களின் முதுகுத்தண்டை நெகிழ்வாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்கிறது. சிறந்த ஆரோக்கியமான நன்மைகளுக்காக அவர்கள் எப்போதும் சரியான உடல் கோணத்தில் இந்த பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும்.
டாக்டர், ஏற்கனவே முதுகுத்தண்டு பிரச்சினையால் பாதிக்கப்பட்டிருக்கும் ஐடி ஊழியர்களுக்கு என்ன சிகிச்சைகள் உள்ளன?
முதுகுத்தண்டு பிரச்சினைக்கான ஆரம்ப சிகிச்சையில் பெரும்பாலும் பிசியோதெரபி, வலி நிவாரணிகள் மற்றும் உடல் பொசிஷன் திருத்தம் ஆகியவை அடங்கும். இது தொடர்பான அடுத்த நிலை உடல்நல பிரச்சினைகளுக்கு மைக்ரோடிஸ்செக்டோமி போன்ற குறைந்தபட்ச சிகிச்சை தேவைப்படலாம். அதாவது நரம்பு வேரில் அழுத்தும் ஹெர்னியேட்டட் டிஸ்கின் ஒரு சிறிய பகுதியை அகற்றுவது இதில் அடங்கும். முதுகெலும்பு சீரமைப்பை மேம்படுத்தவும் வலியை குறைக்கவும் சிரோபிராக்டிக் பராமரிப்பு சிகிச்சையை செய்யலாம். நரம்புகளின் அழுத்தத்தை குறைப்பதற்காக முதுகெலும்பை நீட்டுவதற்கு ஸ்பைனல் டிகம்ப்ரஷன் சிகிச்சை பரிந்துரைக்கப்படுகிறது. இந்த சிகிச்சைகள் நோயறிதல் மற்றும் நோயின் தீவிரத்தை பொறுத்தது.
முதுகெலும்பு கோளாறுகளை சமாளிக்க என்ன வாழ்க்கை முறை மாற்றங்கள் தேவை, டாக்டர்?
நம்முடைய வாழ்க்கை முறை மாற்றங்கள் நமது உடல்நல பிரச்சினைகளை தடுப்பதிலும் குணப்படுத்துவதிலும் முக்கிய பங்கு வகிக்குது. நாம் நமது ஆரோக்கியமான எடையை பராமரிப்பது நம்முடைய முதுகெலும்பில் அழுத்தத்தை குறைக்கிறது. நமது வழக்கமான உடல் செயல்பாடு நெகிழ்வுத்தன்மையையும் ஒட்டுமொத்த முதுகெலும்பு ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். நாம் புகைப்பிடித்தல் மற்றும் அதிகப்படியான ஆல்கஹால் ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். அது நமது எலும்புகளின் ஆரோக்கியத்தை பலவீனப்படுத்தும்.
டாக்டர், முதுகெலும்பு கோளாறுகளுக்கு சிகிச்சையளிக்கப்படாவிட்டால் என்ன நடக்கும்?
நாம் நம்முடைய முதுகெலும்பு பிரச்சினைகளை புறக்கணிப்பது நாள்பட்ட வலி, உடல் இயக்கம் குறைதல் மற்றும் நரம்பு சேதத்திற்கு வழிவகுக்கும். இது முதுகுத்தண்டு மற்றும் நரம்புகளில் அழுத்தம் அல்லது கடுமையான சந்தர்ப்பங்களில் முடக்கம் போன்ற நிரந்தரமான பிரச்சினைகளை ஏற்படுத்தலாம். நமது அடிப்படை அன்றாட செயல்பாடுகள் கூட ஆரோக்கியமற்றதாகவும் வேதனையாகவும் மாறுவதால் நம்முடைய வாழ்க்கை தரம் குறைகிறது. நம்முடைய நீண்ட கால உடல்நல சிக்கல்களை தவிர்க்க நமக்கு ஆரம்பகால சுகாதார பராமரிப்பு அவசியம்.
இன்று முதுகெலும்பு சிகிச்சைக்கு என்ன மேம்பட்ட தொழில்நுட்பங்கள் உள்ளன டாக்டர்?
ரோபோட்டிக் தொழில்நுட்பம் மூலம் அறுவை சிகிச்சைகள் துல்லியமான மற்றும் விரைவான ஆரோக்கியத்தை வழங்குகின்றன. லேசர் சிகிச்சைகள் தசை வீக்கம் மற்றும் தசை வலியை குறைக்க உதவுகின்றன. ஏஐ எனப்படும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் அடிப்படையிலான இமேஜிங் கண்டறியும் துல்லியம் மற்றும் தனிப்பயனாக்கப்பட்ட சிகிச்சையை மேம்படுத்துகிறது. இந்த முன்னேற்றங்கள் முதுகெலும்பு பராமரிப்பில் புரட்சியை ஏற்படுத்தியுள்ளன. இது பாதுகாப்பானதாகவும் பயனுள்ளதாகவும் ஆக்கியுள்ளது.
இந்த சுகாதார விவாதத்தை முடிக்கும் முன் முதுகுத்தண்டை ஆரோக்கியமாக பராமரிக்க ஐடி ஊழியர்களுக்கு ஆலோசனைகளை பரிந்து செய்யுங்க டாக்டர்.
IT ஊழியர்கள் எப்போதும் பணிச்சூழலியல் அமைப்புகளுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் மற்றும் பணியின் போது வழக்கமான ஓய்வு இடைவெளிகளை எடுக்க வேண்டும். IT ஊழியர்கள் தங்கள் தினசரி வழக்கத்தில் உடல் பயிற்சியை இணைத்துக் கொள்வது நெகிழ்வுத்தன்மையை மேம்படுத்தவும் தசைகளை வலுப்படுத்தவும் உதவுகிறது. IT ஊழியர்கள் தங்கள் உடலை தவறாமல் கவனித்துக் கொள்ள வேண்டும். அவர்கள் தங்கள் உடல் வலி அல்லது அசௌகரியத்தை புறக்கணிக்கக்கூடாது. ஆரோக்கியமான தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் பணி வாழ்க்கைக்கு ஆரோக்கியமான முதுகெலும்பு முக்கியமானது என்பதை IT ஊழியர்கள் நினைவில் கொள்ள வேண்டும்.
ஆரோக்கியம் தொடர்பாக முக்கியமான தலைப்பில் விழிப்புணர்வை வழங்கியதற்கு மிக்க நன்றி டாக்டர் நரேஷ். எங்கள் பார்வையாளர்கள் இந்த விவாதத்தை பயனுள்ளதாகவும் நடைமுறை ரீதியாகவும் பார்த்தார்கள் என்று நான் நம்புகிறேன்.
நன்றி பாலா. இந்த ஆரோக்கிய தகவலை பகிர்ந்ததில் மகிழ்ச்சி. நாம் அனைவரும் சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்போம்.
டாக்டரின் டெஸ்கின் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் முடிக்கிறோம். சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாக இருங்கள். மேலும் சுகாதார நிபுணர்களின் சுகாதார ஆலோசனைகளுக்கு அடுத்த முறை எங்களுடன் சேருங்கள்.